ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஊத்தப்பம், பூரி, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த முட்டை கிரேவி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த முட்டை கிரேவியை பார்க்கலாம். இப்போ முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நான் மூணு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச முட்டையை இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ மூணு முட்டைக்கு தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மூணு முட்டைக்கு தேவைக்கேற்ப உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூணு வேக வச்ச முட்டையை பாதியாக கட் பண்ணி மசாலாவோட சேர்த்துருக்குங்க. இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா முட்டையோடு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையோட மசாலாவை நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் இது நல்லா ஊறி வரட்டுங்க. முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மசாலாவில் ஊறும்போது. இப்போ நம்ம கிரேவியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஜாஸ்தி வேணால் நீங்கள் கொஞ்சம் கூடவோ குறைவோ சேர்த்துக்குங்க. அதில் ஓல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ண முடியலன்னா மிக்சி ஜாரில் கூட தண்ணி சேர்க்காம ரெண்டு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலானுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம முட்டையில் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த கிரேவிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவியை ஒரு ஏழு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ நம்ம முட்டையை கிரேவி கொதிக்கிறதுக்குள்ளே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்ச முட்டையை சேர்த்துக்கலாங்க. இப்போ முட்டை சேர்த்து மிதமான தீயிலே ஒரு சைடு வேகட்டுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வேக வைக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா கிரேவியும் நல்லா கொச்சிடுச்சுங்க. ஒரு ஏழு நிமிஷம் போல் முட்டையும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பொரித்த முட்டையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கிரேவியோடு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் கிரேவியை கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா பட்டர் வேணுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த muttai gravy செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். சுவையோ அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, பூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா பரோட்டா, சாதத்தோடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த முட்டை கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.